ஹீரோவாக இருக்கும் நடிகர் அஜித் குமார் நடிப்பில் தற்போது உருவாகியிருக்கும் திரைப்படம் தான் good bad ugly. Mythri movie makers தயாரிக்கும் இந்த படத்தை இயக்குனர் ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கியுள்ளார். இவர் அஜித்தின் தீவிர ரசிகர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த படத்தில் அஜித்துடன் இணைந்து த்ரிஷா ஜோடியாக நடித்திருக்கிறார். விடாமுயற்சி படத்தை தொடர்ந்து மீண்டும் இந்த படத்தில் இவர்கள் இருவரும் இணைந்துள்ளனர். சுனில், பிரசன்னா, அர்ஜுன் தாஸ் ஆகியோர் முக்கிய கதாபாத்திரங்களில் நடிக்கிறார்கள். இப்படம் வருகிற ஏப்ரல் பத்தாம் தேதி வெளியாக உள்ள நிலையில் தற்பொழுது ட்ரெய்லர் வெளியாகி படத்தின் மீதான எதிர்பார்ப்பை அதிகரித்துள்ளது. இதற்கிடையே ப்ரீ புக்கிங்கில் குட் பேட் அக்லி திரைப்படம் இதுவரை செய்திருக்கும் வசூல் குறித்த தகவல் வெளியாகியுள்ளது. ரிலீஸுக்கு இன்னும் சில நாட்களே இருக்கும் நிலையில் இதுவரை முன்பதிவில் மட்டுமே கிட்டத்தட்ட இரண்டரை கோடி வரை வசூல் செய்துள்ளது. தற்போது வெளிநாடுகளில் மும்முரமாக நடைபெற்று வரும் முன்பதிவு அடுத்து உள்நாடுகளில் துவங்க இருக்கிறது. அதனால் இந்த வசூல் நிலவரம் மேலும் அதிகரிக்கக்கூடும் என்ற எதிர்பார்ப்பும் உள்ளது. சரி நண்பர்களே, இந்த செய்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம News Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.